Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் இருக்குங்களே, அதுக்கு எந்தெந்த புக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோன்னா நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி இந்த இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு வீடியோ புரியும். ஓகேங்களா? யாராவது புது நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் வீடியோஸ் வந்து டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சுரேஷுக்கு நாம் வாங்கின புக்கு. ஓகேங்களா? இது இந்த தமிழ் புக்கு. இப்போது இப்போ வந்து நீங்கள் சுரேஷ் அகாடமியோ இல்லை டேஃப் அகாடமியோ வேறு எந்த அகாடமி வந்து புக்கு போட்டிருந்தாலும் சரி, அது ஒரு சிலபஸ் புக்கு ஒன்று மஸ்ட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நியூ சிலபஸ்ஸு இலக்கணம் பேசிட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் இலக்கணம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் நமக்கு அதில் டாபிக் வைஸ் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. அதுக்காக தான் இந்த மாதிரி சிலபஸ் புக்கு வாங்கணும். ஆனால் வாங்கிட்டு ஸ்கூல் புக்கை மஸ்ட்டு பாருங்கள். ஸ்கூல் புக்கை மஸ்ட்டு பார்த்துட்டு இந்த இந்த புக்கெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான். ஓகேங்களா? இந்த புக்கையே படிக்கணுமான்னா கிடையாது, ரெஃபரன்ஸுக்காக தான். ஓகேங்களா? இந்த மாதிரி சிலபஸ் புக் ஒன்று வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வாங்கிட்டு இப்போது ஸ்கூல் புக்கில் வந்து இப்போ ச ஏதோ ஒரு இது இப்போது நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இப்போ என்னென்னா, இப்போ வந்து சார்பெழுத்துன வகைகள் இருக்குது, அது இருக்குமா? இப்போ சார்பெழுத்துனா என்ன? இப்போ ஸ்கூல் புக்லேயும் எல்லா புக் இந்த ஓல்டு புக்லேயும் இருக்கும், நியூ புக்லேயும் இருக்கும் இல்லையா? நீங்கள் ரெண்டையும் படிச்சுட்டு இந்த சில இப்போ ஒரு வேளை இந்த சிலபஸ் புக் எடுத்து நீங்கள் ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணிங்கனாவே தெரிஞ்சிடும். அவங்க நியூ புக் ஓல்டு புக் ரெண்டும் கவர் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த சுரேஷ் பெட்டர்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க நியூ புக் ஓல்டு புக் எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. ஓகே தான். சரிங்களா? ஸ்கூல் புக் படிச்சுட்டு இந்த புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து சார்பெழுத்து இப்போ நீங்கள் ஸ்கூல் புக் ரெண்டையும் படிக்கும்போதே தெரிஞ்சு தெரிஞ்சிடும். எத்தனை நமக்கு இது தெரியும், இதெல்லாம் இத்தனை இத்தனை இருக்குன்னு, இத்தனை கண்டென்ட் இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அதெல்லாம் படிச்சுட்டு இந்த புக்கு பார்க்கும்போது நீங்கள் அந்த இப்போ ஒரு லைன் படிக்கும்போதே தெரியும். ஓகேங்களா? இப்போது உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். புரியுதா? இப்போ இது இப்போ ஏதோ ஒன்று இப்போ ஏதோ ஒன்றில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், பு புணர்ச்சியில் நிலைமொழியின் ஈட்டெழுத்தும் வருமொழி முதலெழுத்தும் சேருவது புணர்ச்சி எனப்படும். இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கும். இப்போ நீங்கள் லைனாக இப்படி படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும், இது வந்து ஸ்கூல் புக்கில் இல்லையே அப்படிங்கும்போது நம்ம இதை குறித்து வைப்போம். அப்போ அந்த டைமில் ரிவிஷன் டைமில் என்ன பண்ணலாம், ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இந்த இந்த மெட்டீரியல் எடுத்தோம்னா ஸ்கூல் புக்கில் நீங்கள் புணர்ச்சி எடுக்க படுத்து படிக்கும்போது ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இந்த புக்கை எடுத்து பார்த்தோம்னா நீங்கள் இது வந்து புக் புக்கில் இல்லாத கண்டென்ட் ஒன்று இருக்கும்ல, அந்த கண்டென்ட்டை எப்படி நம்ம குறித்து வச்சுருப்போம். அதை மட்டும் இதில் எடுத்து படித்தா வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி படித்தோன்னா நம்ம வந்து ஈஸியாக தமிழில் வந்து அழகாக ஸ்கோர் பண்ணலாம். மஸ்ட்டு மஸ்ட்டு சொல்கிறேன், ஸ்கூல் புக்கு மட்டும் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. வேறு எந்த அகாடமி புக்குக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு கொடுக்காதீங்க. புரியுதா? மஸ்ட்டு என்னென்னா ஸ்கூல் புக்கு. ஆனால் ஸ்கூல் புக்கில் நியூ புக்கோட ஓல்டு புக்கில் அதிகமான இலக்கணம் இருக்குது, மொழித்திறன் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நியூ புக்கு கொடுங்க, ஹண்ட்ரடுக்கு மேலேயே ஓல்டு புக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள் தான் தன்னை பல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எந்த ஒரு இதுவும் கொடுக்காம இங்கே பாருங்கள், வல்லினம் மிகுவிடம் மிகாவிடம் பார்த்தீங்களா? நான் சும்மா தான் எடுத்தேன், வந்துருச்சு பாருங்கள். தனியாக இருக்குது, ஆனால் எந்த ஒரு இதுவும் மென்ஷன் பண்ணாமல் இங்கே பார்த்தீங்களா தனியாக இருக்கா? அப்படிங்கும்போது ஓல்டு புக்கு ரொம்ப முக்கியம். இல்லாதவங்க கம்பல்சரி வந்து இந்த ஓல்டு புக்குக்கு ஓல்டு புக்கை வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? வாங்கிட்டிங்கன்னா ஈஸி. இப்போ வந்து இலக்கணமோ அது சரி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாகிடும், புரியுதுங்களா? தமிழ் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் வந்து அகாடமி முழுசாக முழுசாக அகாடமி புக்கே போகிறேன், இந்த அகாடமி புக்கே போகிறேன்ட்டு போகாதீங்க, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு பாருங்க. ஸ்கூல் புக்கை பார்த்து முடிச்சுட்டு இந்த புக் எடுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் நான் ஏன் இந்த புக்கு எடுக்க சொல்கிறேன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான், இதையே படிக்கணுமான்லாம் கிடையாது, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இந்த ஸ்கூல் புக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் இந்த மாதிரி அகாடமி மெட்டீரியல், ஓகேங்களா? தமிழுக்கு தமிழ் வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நாம் வந்து ஒரு நைன்ட்டிக்கு பக்கம் வந்து அழகாக ஸ்கோர் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாஸ் ஆகிட்டு போக முடியும், ஓகேங்களா? இப்போது சரி ஓகே, தமிழுக்கு சொல்லியாச்சு. ஜிகே இருக்குங்களே, சரி இந்த ஜிகேக்கு என்ன பண்ணுறது? ஜிகேக்கு இங்கே பாருங்கள், நான் இப்போ பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு வேட்டர் ஸ்டடி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சே நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனல் இருக்கும், ஓகேங்களா? இப்போது இதுதான் வந்து இப்போ நான் நான் வந்து புதில் இப்போ நான் என்ன என்னென்ன படிக்கணும் ஒரு டாபிக் கூட மிஸ் பண்ணாமல், ஆனால் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகலைங்க. வருங்களா? டுவெல்த்து டுவெல்த்து வரைக்கும் ஜிகேல க கவர் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு வேளை நமக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் ஜஸ்ட் ஒரு ரீட் விட்டுட்டு போகலாம், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் பார்த்துட்டு லெவன்த்து டுவெல்த்து முக்கியமான பாடம் பார்த்தாவே போதும், அந்த மாதிரி நான் படித்தாவே போதும் தான் நான் நினைப்பேன். ஆனால் வந்து இப்போ இருக்கிற காம்படிஷனில் நமக்கு எவ்வளோ படித்தாலும் போதாது போதாது, ஓகேங்களா? அதனால் நம்ம எல்லாமே படிச்சு தான் ஆகணும், புரியுதுங்களா? ஜிகேக்கு பார்த்துட்டிங்கன்னா ஜிகேக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜிகே பாருங்கள், ஜிகேக்கு வந்து எப்போவுமே அதுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா இந்த ஸ்கூல் புக்கு தான். இப்போ லெவன்த் ஹிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த லெ இந்த லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு பாடம் பார்த்துட்டிங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான் இருக்குது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, ஓகேங்களா? அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் அதுலேயும் நமக்கு இங்கேருந்து படித்தா போதும். One point one one point four இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து நீங்கள் இது படித்தாவே போதும் இல்லையா? அப்போ எதில் கவர் ஆகிட்டு இருக்கும்? சிக்ஸ்த்தில் கவர் ஆகும், நைன்த்து புக்கில் கவர் ஆகிட்டு இருக்கும், அப்புறம் லெவன்த்தில் கவர் ஆகுது, புரியுதுங்களா? இப்போது நீங்கள் sixth ninth to eleventh cover பண்ணிட்டாங்க, பாதி சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இத்தனையும் படித்து முடிச்சுட்டு ஏதோ இப்போ உங்கள் இல்லை நிறைய பேர் வந்து இல்லை அகாடமி மெட்டீரியல் பார்த்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லுவீங்க, புரியுதுங்களா? அதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது இந்த ஸ்கூல் புக் படித்து முடிச்சுட்டு அப் அதுக்கப்புறமா டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு அகாடமி புக்கு, சரிங்களா? இப்போது எனக்கு ஜிகேக்கு இந்த புக்கு நல்லா இந்த புக்கு நல்லா இருக்குது, ஏன்னா இதில் வந்து முக்கியமான கண்டென்ட் என்னென்ன படிக்க இருக்குமோ அதை மட்டும் தொகுத்து கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? இப்போ நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த பேஜ் எடுத்துக்கலாமா?
இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் சிந்து செல்வ நாகரிகம் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் இது வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இப்போது நீங்கள் புக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிருப்பீங்களா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிருக்கும் போது என்ன என்ன இருக்கும்? நம்ம வந்து எல்லாமே கலந்து படிச்சிருப்போம் படிச்சிருப்போம். அவங்களோட காலம், அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க என்ன மொழி பேசினாங்க, என்னென்ன இது விவசாயத்துக்கு பண்ணாங்க, அவங்க என்ன மொழி அறிஞ்சு வச்சுருந்தாங்க, அப்புறம் அவங்க அவங்களோட வாணிப கெ கிடங்கு எங்கே இருக்குது, அது மேற்கு திசையா கிழக்கு திசையா, அவங்க ரோடு எவ்வளோ அழகா அகலமாக இருந்தது, எல்லாமே எத்திக்ஸ் புக்கிலேருந்து நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இதில் வந்து முக்கியமானது புரியுதுங்களா? அது வந்து எப்படின்னா அவங்களோட புவியியல் பகுதி என்ன, காலப்பகுதி என்ன, அவங்க எல்லைகள் என்ன, அகழாய்வு என்ன, ஜஸ்ட்டு ஒரு ரீடு இந்த மாதிரி படிச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் ஒரு செகண்ட் ஆப்ஷன் தான், புரியுதுங்களா? இந்த அகாடமி மெட்டீரியல்ஸும் செகண்ட் ஆப்ஷனுக்கு நிற்கிற நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் வந்து இப்போ இந்த அகாடமி புக் இருக்குது, நான் அந்த அகாடமி புக்கை படிச்சுட்டு போய்க்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. அகாடமி புக்கு புக்கு பின்னாடி யாருமே போகாதீங்க. புதுசாக வரவங்க இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தாங்க, ஆல்ரெடி படிச்சிட்டவங்களுக்கு தெரியும் அகாடமி புக்கு பெஸ்ட்டாக ஸ்கூல் புக் பெஸ்ட்டான்னு, ஓகேங்களா? இந்த இதுவும் ஒரு செகண்ட் ஆப்ஷன் தான். இப்படி கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு என்ன தெரியும்? ஓ, ஸ்கூல் புக்கில் வந்து இப்போ நான் நம்ம படித்த கண்டென்ட் இல்லை, இந்த அகாடமி புக்கில் இருக்குது, சரி அதை குறித்து வச்சுக்கலாம், சரி ஓகே இது முக்கியம். ஆனால் மித்தது அவங்களும் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கண்டென்ட் எடுத்திருப்பாங்க, என்ன அதில் இல்லாத கண்டென்ட்டு கொஞ்சம் சேர்த்திருப்பாங்க, அவ்வளோதான், புரியுதுங்களா? ஸ்கூல் இது எனக்கு என்னென்னா, ஸ்கூல் புக் படித்து முடிச்சிட்டிங்க, இப்போ இந்த லெவன்த் ஹிஸ்ட்ரியில் சின்சில் நகர் படித்து முடிச்சிட்டிங்கனாவே நீங்கள் அகாடமி புக்கே ஒன்ஸு இந்த புக்கை நீங்கள் ஒன்ஸ் ரீடும்போதே தெரிஞ்சிடும். அப்போ அப்போவே எப்படின்னா இதை படித்து முடித்து ரெண்டு மூணு நாட்கள் படித்து படிக்கக்கூடாது. இப்போ படிப்பீங்க, இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ரூபா சின்சில் நகரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா அது ஒரு படிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னா படித்து முடிச்சுட்டு உடனே அப்போவே எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அப்போ வந்து நான் லெவன்த்து புக்கில் பார்த்தேன் இந்த கண்டென்ட்டு, இந்த புக்கில் நான் நைன்த்து புக்கில் பார்த்தேனே இந்த கண்டென்ட்டு, இது சிக்ஸ்த்தில் இருந்துச்சு, இந்த கண்டென்ட் வந்து எத்திக்ஸ் புக்கில் இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு படிக்கும் போதே தெரிஞ்சிடும். இதெல்லாம் எத்திக்ஸ் புக்கு, இது லெவன்த்து புக்கு, இது நைன்த் சிக்ஸ்த்து புக்குன்னு தெரிஞ்சிடும், புரியுதுங்களா? அப்படி தெரிஞ்சிச்சுனாவே நீங்கள் ஒரு வேளை படிக்கும்போது புதுசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டென்ட்டை நீங்கள் முன்ன இருக்கிற நாலு புக்லேயும் கம்பேர் பண்ணிங்கன்னா இருக்காது. அதை மட்டும் குறித்து வச்சுருங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாமே கவர் பண்ணிடுவாங்க. இப்படி நீங்கள் பண்ணுங்கள், அழகாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும், புரியுதுங்களா? இப்போது இப்போ வந்து இது ஒரு ஆப்ஷன் தான், புரியுதுங்களா? இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பேசிடுக்காக நீங்கள் வச்சுக்கலாம், புரியுதுங்களா? எல்லாமே எல்லோரும் எல்லா சேனல்லையும் சொல்கிறது என்னென்னா சிலபஸ்ஸுக்கு சிலபஸ்ஸு அது நமக்கு புரியணும், புரியறதுக்காக அந்த சிலபஸ் என்ன கவர் ஆகுது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அகாடமி புக்கு. சும்மா அகாடமி புக்காக முன்னாடியே போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு எக் ஒரு கொஷின் தப்பு பண்ணிட்டீங்கும்போது அந்த கொஷின் வந்து ஸ்கூல் புக்கில் இரு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது, இருக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஆனால் நீங்கள் அகாடமிக்கில் படிச்சிருப்பீங்க. ஒரு வேளை அந்த அகாடமியில் தப்பு கொடுத்துருந்து அது இதில் ஒரு ஆன்சர் இதில் ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, புரியுதுங்களா? ஏதோ ஒரு கொஷின் மாறும், புரியுதுங்களா? அப்படி நீங்கள் நினைப்பீங்க, இல்லை இந்த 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 டேஃப் அகாடமியில் வந்து எனக்கு இதுதான் கொடுத்துருந்தாங்க, எப்படி எனக்கு தப்பு வந்துச்சுன்னு தெரியலங்களாங்க. ஆனால் ஸ்கூல் புக் பார்க்கும்போது அவங்க வந்து அதுக்கு ஒரு ஆன்சர் வேறு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு வேளை நீங்கள் படிச்சிருந்து ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் புக்லேயே கரெக்டாக இருந்து அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் சொ கேட்கலாம், கிரேஸ் மார்க் வாங்கலாம். ஏன்னா நான் ஸ்கூல் புக்கில் இந்த இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இது இந்த ஆன்சர் தான் இருக்குது, இவங்க எப்படி வேறு ஆன்சர் சொல்லுவாங்க அப்படிங்கும்போது நம்ம கிரேஸ் மார்க் வாங்க முடியும், புரியுதுங்களா? அது இல்லாமல் அகாடமி புக் நீங்கள் படிச்சுட்டு எனக்கு மார்க் வேணும் மார்க் வேணும்னா தப்பான கொஷினுக்கு எனக்கு மார்க் வேணும் மார்க் நீங்கள் வந்து நாளைக்கு காமிக்க முடியாது. பாருங்கள் சார், இந்த டாஃப் அகாடமி இருக்குது, இதில் தான் இந்த கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எப்படி மாற்றி விடலான்னு கேட்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஸ்கூல் புக் பேஸ்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஸ்கூல் புக் பேஸ்டு தான் போயிட்டுருக்காங்க. ஏதோ ஒரு ரேர் கொஷின் தான், ரெண்டு மூணு கொஷின் தான் அவுட் ஆஃப் சோர்ஸ் போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த புக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்குன்ட்டு இல்லை, ஸ்கூல் புக் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்கனாவே போதும். அதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டாபிக் வைஸ் படிக்க படிக்கணும். ஸ்கூல் புக் வைஸ் படிச்சு போனீங்கன்னா நமக்கு இந்த டாப்பிக்கில் என்ன கவர் ஆகுதுங்கிறது தெரியாது. இப்போ வந்து இப்போ வந்து எல்லாமே மெர்ஜ் பண்ணிட்டாங்க. நானும் ஜிகே சிலபஸ் வந்து ஓல்டு சிலபஸாக ஃபாலோ பண்ணுறேன். என்னென்னா இப்போ எல்லாமே மெர்ஜ் பண்ணாலும் நமக்கு எல்லாம் தேவையில்லை, ஒன்று தானே. மெர்ஜ் பண்ணான்னா பண்ணாமல் இருந்தா நமக்கு எல்லாம் ஒன்று தானே, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இங்கே பாருங்கள், எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் ஒன்று இருக்குது. இதில் வந்து எத்தனை பாடம், மூணு மூணு ஆறு ஏழு பாடம் கவர் ஆகுது. இந்த ஏழு ஏழு பாடம் படிக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் படித்தது போக பொருள் ஒரு அறிமுகம், இதுலலாம் நீங்கள் அவ்வளோக்கா பேசிக்காக தான் இருக்கும். உற்பத்தி இதுலேயும் பே எயித்து வரைக்கும் பேசிக்காக தான் இருக்கும். நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து தான் உங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்ஸ் வந்து கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நிறையா இது ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து த தமிழ்நாட்டில் உற்பத்தியில் வேளாண்மையில் எத்தனை எத்தனை இடத்துல இருக்குது, பருத்தியில் எத்தனாவது இடம் இருக்குது, அப்புறம் வந்து ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு எத்தனை என்ன எத்தனாவது இடத்துல இருக்குது, எல்லாமே எக்கனாமிக்ஸ் பேஸ்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கம்பெ எடுத்து படிக்க அடிச்சு ஆரம்பிச்சிங்கனாவே நீங்கள் அகாடமி மெட்டீரியல் கொடுக்குற இதுக்கு நீங்கள் வந்து இந்த ஸ்கூல் புக் கொடுத்தீங்கன்னா பாஸ் ஆகிடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஸ்கூல் புக்கு கொடுங்க. ரெண்டாவது ப்ரிஃப ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த அகாடமி புக்கு முன்னாடி கொடுங்க. நான் வந்து தமிழுக்கும் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழுக்கும் ஜிகேக்கும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இப்படி தான், ஓகேங்களா? இப்படி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது அகாடமி புக் முன்னாடி நான் போகணுன்னா போக மாட்டேன். ஏதோ ஒரு ரேர் கொஷின், இப்போ நான் வந்து எல்லாமே படித்து முடிச்சிட்டேன், அந்த பாடம்லாம் கவர் ஒரு டாபிக் ஃபுல் கவர் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் சரி நம்ம அந்த அகாடமியில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாங்கிறதுக்காக தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதே படிச்சுட்டு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ நான் ஏன் சொல்லிகிட்டே இருக்கேன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியணும். நிறைய பேர் அக்கா இந்த அகாடமி புக்கு வாங்குங்க, அது வாங்கு இது வாங்குங்கம்பாங்க. எதுவுமே இல்லை, ஒன்லி இந்த புக்கு மட்டும்தான். அதை நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. இதை படித்து முடிச்சுட்டு வேணால் அகாடமி புக்கு பின்னாடி போகலாம், போய் போங்க. அதுவும் ஒரு அதுவும் யாரும் போக மாட்டீங்க. ஏன் அப்படின்னா இந்த புக்கு படிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் ரொம்ப நல் கரெக்டாகவே இருக்கும், புரியுதுங்களா? இப்போ எதுங்க போய் அகாடமி புக் படிக்கிறது, அது படிக்க முடியாது, புரியுதுங்களா? உங்கள் நீங்கள் ஏதாவது டெஸ்ட் பேட்ச் போட்டதில் அவங்க அவங்க புக்கிலேருந்து கேட்டுகிட்டு இருப்பாங்க. நமக்கு எப்போவுமே ஒரு ஸ்கூல் புக் வைஸ் தான் கேட்பாங்க. அதை வந்து மஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூல் புக்கும் சரி, இந்த மாதிரி இந்த மாதிரி சிலபஸ் புக்கும் சரி, நீங்கள் வாங்கி வாங்கி கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஸ்டார்ட் பண்ணி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஜாப் வாங்கிடலாம், ஓகேங்களா? அதுவும் கரெக்டாக ஒரு ஒரு டைம் படித்தாலும் தெளிவாக படிக்கணும். அதை அந்த தெளிவாக படித்ததை அடுத்த டைம் ப படிக்கும்போது இன்னும் தெளிவாக படிக்கணும், புரிஞ்சுதுங்களா? இப்போ எப்படின்னா, இப்போ சின்ன சின்ன நகரம் எடுத்துட்டோம்னா நமக்கு அப்படியே இந்த sixth book, ninth book, ethics book, இல்லை லெவன்த்து ஹிஸ்ட்ரி எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடணும். இது இப்படி இவ்வளோ வரும்னு நமக்கு ஞாபகம் வந்துடணும். அந்தளவுக்கு நீங்கள் படிக்கணும், புரியுதுங்களா? அந்தளவுக்கு படிச்சுட்டு ஒரு கதை மாதிரி படிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ எப்படி நம்ம ஒரு மூவி பார்த்தோம்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டி எண்டிங் வரைக்கும் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி படிக்கிறத ஒரு கதை மாதிரி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு வந்து இன்னுமே ஈஸியாக இருக்கும். இவங்க வந்தாங்க, இப்படி பண்ணாங்க, இவ்வளோ தூரம் நடந்துச்சு, அப்படி நம்ம இருந்தோம்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா கூற்றில் கேட்டாலும் சரி, இல்லை கொஸ்டின் தனியாக கேட்டாலும் சரி, நம்மளால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போக முடியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஸ்கூல் புக் கொடுங்க. ஸ்கூல் புக் படித்தது படித்து முடித்தது போவேன்னா நான் வந்து அகாடமி புக் முன்னாடி போய்க்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த நான் சொன்ன மாதிரி போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த புக்கெல்லாம் படித்தாவே போதும், புரியுதுங்களா? இந்த புக்குனா என்ன, நான் சொன்ன ஸ்கூல் புக் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த புக் அகாடமி புக் எதுவுமே சொல்லலை, ஒன்லி ஸ்கூல் புக்கு. அதை படித்து முடிச்சதுக்கு அப்புறம் வேணால் அகாடமி புக்கு முன்னாடி பின்னாடி போகலாம். பின்னாடி போகலாம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட் இருக்கா, ஜஸ்ட் ஒரு ரீட் விட்ருங்க போதும். அதை ஃபுல்லாக படிக்கணுமா அப்படின்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ரீட் விடுங்க, அதுவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூட உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கலாம், அகாடமி புக் படிக்கிறதா இல்லை புக் புக் வைஸ் போகலாமான்னு இருக்கும்போது அகாடமி புக்கே படிங்க, புரிஞ்சுங்களா? அது சரி, அகாடமி புக்குங்க பாருங்கள், ஸ்கூல் புக் ஸ்கூல் புக் புக்கே படிங்க, அதுவே நமக்கு போதும். அதுவே நம்ம வந்து ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பக்கம் பக்கம் ஸ்கோர் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு மூணு கொஷினுக்காக நமக்கு தொண்ணூறு கொஷின் தொண்ணூத்தஞ்சு கொஷின் முக்கியமாக இல்லை ஒரு அஞ்சு கொஷின் முக்கியமாக, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பண்ணுவோம். அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா இன்னொரு அஞ்சு கொஸ்டின் ரெடி பண்ணலாம், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான். நம்ம எல்லா எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி இந்த புக்கு வாங்குங்க, அப்படி இந்த புக்கு வாங்கி படிங்க, கிடையவே கிடையாது. ஸ்கூல் புக் படிங்க, அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா சிலபஸ் புக்கு இதையும் அனலைஸ் ப ஃபஸ்ட்டு சிலபஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.